வணக்கம். நேபாள் இன்னைக்கு தீப்பிடிச்சு பற்றி எரியுது. முக்கியமா மக்கள் போராட்டம் பெரிய அளவில் உருவெடுத்து கடந்த நான்கைந்து நாட்களாக வந்து எங்கு பார்த்தாலும் தீ, எங்கு போராட்டம் போராட்டம், எங்கு பார்த்தாலும் அடிதடி அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு. சாதாரணமா ஆரம்பிச்ச ஒரு போராட்டம் மக்கள் கொல்ற அளவுக்கு போச்சு. அதுவே நிறைய மக்களை கோபமடைய செய்து அவர்கள் வந்து அரசாங்க அலுவலர்கள், அரசாங்க ஊழியர்கள், அவங்கள மட்டும் இல்லாம பிரைம் பிரதமர் முதல் முன்னாள் பிரதமர் முதல் India ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வரைக்கும் எல்லாரையும் துரத்தி துரத்தி அடிக்கிற காட்சிகள் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு மேலோட்டமா பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியா சைட்ஸ் எல்லாம் பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த பேன் பண்ணது வந்து இவ்வளவு பெரிய கோபத்துக்கான காரணமா அப்படின்னு பார்த்தா அதான் இல்லை. உண்மையான காரணம் என்ன, நேபாளில் என்னதான் நடக்குது, இதற்கான தீர்வுகள் இருக்கா அப்படிங்கிறதான் இன்னைக்கு எபிசோட். ஸோ நான் சொன்னது மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா நேபாளில் வந்துட்டு Gen Z என்று சொல்லக்கூடிய முப்பது வயதுக்கு உட்பட்ட மக்கள், அதாவது பதினாறுல இருந்து முப்பது வயதுக்கு உட்பட்ட மக்கள், முக்கால்வாசி நான் பார்த்த வரைக்கும் வந்து இருபத்தி ஓரு வயதுக்குள்ள மேற்பட்ட, அதாவது கல்லூரி முடித்த இளைஞர்கள் முதல் முப்பது வயதுக்கு உட்பட்ட மக்கள் தான் வந்துட்டு அதிகமாக போராட்டத்தில் கலந்துருக்காங்க. இவங்கெல்லாம் திடீர்னு கொதிச்சு எழிஞ்சு நேபாளத்துல வந்து நிறைய இடத்துல போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அந்த போராட்டம் பெரிய அளவுல இப்ப வெடிச்சு பல அரசாங்க கட்டிடங்கள், சுப்ரீம் கோர்ட், பார்லிமெண்ட் உட்பட எல்லாமே எரிக்கப்பட்டிருக்கு. அது தவிர இப்போ பிரைவேட் செக்டார்ல ஹில்டன் ஹோட்டல் கூட எரிஞ்சது பார்த்திருக்கோம். அது தவிர மற்ற நிறைய பிரைவேட் ஏஜென்சியும் எரிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னால வந்து நேபாளிய கவர்மெண்ட் வந்துட்டு இந்த சோசியல் மீடியா சைட்ஸ் எல்லாம் பேன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்க கொடுத்த காரணம் என்னன்னா, நேபாளில் எந்த ஃபாரின் கன் ஃபாரின் கம்பெனிஸ் வந்து பிஸ்னஸ் பண்ணாலும் இல்லை அங்கே அவங்க பண்ணாலும் அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அவங்க ரிஜிஸ்டர் பண்ணல அப்படிங்கிறதுக்காக பேன் பண்ணோம் அப்படின்னாங்க. ஆனா உண்மையான காரணம் என்னன்னா, இந்த மக்கள் எழுச்சி கொஞ்ச நாளாவே நடந்துட்டு இருக்கு. இந்த Gen Z மட்டும் இல்லாம மக்களுக்கு வந்து அரசாங்கத்தின் மேல கொஞ்சம் அதிருப்தி வந்துட்டே இருக்கு. அந்த அதிருப்தியை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சுதான் கவர்மெண்ட் வந்து இந்த இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க. அதுக்கான சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்டையும் போய் முறையிட்டதுனால சுப்ரீம் கோர்ட் அதுக்கு ஆர்டர் கொடுத்தோன்னே பிரதமர் ஓலிக்கு வந்து பயங்கரமான பவர்ஸ் வந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை அவர் யூஸ் பண்ணி அதை பேன் பண்ணிடுவார் அப்படிங்கிறது தான் இப்படி ஆரம்பிச்சிச்சு. ஸோ அவரும் அதை பேன் பண்ற மாதிரி இருக்கிற சமயத்துல தான் மக்கள் எழுச்சி கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால் நடந்து எல்லாரும் போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க. அந்த போராட்டத்தை அடக்கும் வகையில் என்ன பண்ணாங்கன்னா, துப்பாக்கி சூடு எல்லாம் நடத்தி போலீஸ் வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேரை கொன்னுட்டாங்க. அதனால கோபமடைஞ்ச மக்கள் வந்து இன்னும் அதிக கோபமாகி அரசாங்க ஊழியர்களையும் போலீஸையும் தாக்கல் தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சு இப்போ வந்து பிர பிரதம மந்திரி, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எல்லாத்தையும் தாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய காணொலிகள் எல்லாம் வந்திருக்கும். அதாவது ஃபைனான்ஸ் மினிஸ்டர் துரத்தி துரத்தி அடிக்கிறது, இல்ல பிரைம் மினிஸ்டர் அவர் ஓடி ஒளிஞ்சது, இல்ல சாப்பர்ல தப்பி போற மாதிரி காமிச்சாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபாரின் மினிஸ்ட்ரியும் துரத்தி துரத்தி அடிச்சிருக்காங்க. அப்புறம் இன்னொரு ஃபார்மர் பிரைம் மினிஸ்டரோட ஒய்ஃப் வந்துட்டு தீ எரிக்க வைக்க எரிக்க எரி எரிவிக்கப்பட்ட காட்சிகள் பா பார்த்தோம். பட் அவங்க வந்து இறந்துட்டாங்களா இல்லைன்னு கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்கலாங்கன்னு சரி இன்னும் சரியான தகவல் வரல. பட் முக்கால்வாசி சோசியல் மீடியால வந்து அவங்க இறந்துட்டதா தான் சொல்றாங்க. ஆஹ் இந்த முன்னாள் பிரதமரோட மனைவியை போட்டு அடிக்கிறது அதெல்லாம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? சோசியல் மீடியாவை தடுத்ததுனால இவ்வளவு கோவம் வந்துருச்சா? ஏன் India ல கூட தான் டிக்டாக்கை பேன் பண்ணாங்க, அப்பெல்லாம் கோவம் வராத கோபமா ஏன் இந்த இளைஞர்களுக்கு இவ்வளவு கோபம் அப்படின்னா அதுக்கு உண்மையான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லலாம். ஒண்ணு வந்துட்டு முதல்ல அதுக்கு பின்னால கொஞ்சம் நேபாள் அவங்களோட கான்ஸ்டியூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக்கா இப்போதான் உருவாகியிருக்காங்க. அது ஒரு இப்போதான் அப்படின்னா ஒரு சில இருபது வருடங்களுக்கு முன்னாலதான் உருவானாங்க. அதுக்கு முன்னால வந்து அங்க வந்து அரசாங்கம், அதாவது உண்மையான ராஜாக்களின் ஆட்சி தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ராஜாக்களை மொனார்ச்சி அப்படிம்பாங்க. அந்த மொனார்ச்சியை தூக்கி எறிஞ்சிட்டு தான் வந்துட்டு ஒரு ரிபப்ளிக் India மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா அது உருவாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பல எலெக்ஷன்கள் வந்துச்சு, அதுக்கப்புறம் நிறைய நடந்துச்சு. பட் ஆனாலும் அந்த மொனார்ச்சிக்கான ஒரு கொஞ்சமாவது மக்கள் வந்து இந்த அரசாங்கம் இந்த இந்த திருப்பி அந்த ராஜாங்கத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சப்போர்ட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தான் காரணம்னா அவங்களும் இல்லை. ஸோ என்ன ஆச்சுன்னா இந்த இப்போ இருக்கிற ஆட்சியில இருக்கிற கம் இது வந்து ஒரு கொலிஷன் கவர்மெண்ட் அப்படின்லாம் அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் காங்கிரஸ் பார்ட்டியும் சேர்ந்து ஒரு கொலிஷன் கவர்மெண்ட் தான் நம்ம பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பார்ட்டினால வந்துட்டு அங்க இருக்கிற எக்கனாமிக் குரோத்துக்கு வந்து வளர்ச்சிக்கு வந்து எதுவுமே செய்ய முடியல. அதனால என்ன ஆச்சுன்னா வேலையில்லா திண்டாட்டம் அதிக அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. முக்கியமான காரணம் இதுதான். ஸோ இந்த வேலையில்லா திண்டாட்டம் எவ்வளோ மோசமா இருக்குன்னா ஆஹ் குறிப்பா அதாவது இந்த Gen Z மக்களுக்காக பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் வேலையில்லா திண்டாட்டம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிளா நீங்க வந்து அப்படியே India ல எடுத்து பார்த்தீங்கன்னா India வோட வேலையில்லா சதவீதம் வந்து அஞ்சு பர்சன்டேஜ் தான். அதே அமெரிக்கா எடுத்தீங்கன்னா நாலுல இருந்து அஞ்சு பர்சன்டேஜ்குள்ள தான் இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து அந்த வேலையில்லா சதவீதம் அதிகமாயிருச்சு. அதாவது India காட்டிலும் நான்கு மடங்கு அதிகமான வேலைவாய்ப்பின்மை. அதுதான் முக்கியமான காரணம். ரெண்டாவது வந்துட்டு இப்போ வந்து நம்ம சினிமால சொல்லுவாங்க நெப்போ கிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நெப்போட்டிசம் அப்படிங்கிறதுனா என்னன்னா ஒரு ஒரு ஒருத்தர் பெரிய நடிகர் இருந்தாருன்னா அவருடைய வாரிசுகள் வந்து வர்றதுதான். ஸோ அதே வந்து நேபாள் பொலிட்டீஷியன்ஸ் ரெண்டையும் சேர்த்து நெப்போ அப்படின்னு சொல்லி இவங்க நேபாள் பொலிட்டீஷியன்ஸ் அவங்களோட கிட்ஸையும் கூப்பிட ஆரம்பிச்சாங்க, அந்த நெப்போ கிட்ஸ் அப்படிவாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா நிறைய பொருட்கள் வாங்க ஆரம்பிச்சாங்க. அதாவது லக்ஸுரி ஐட்டம்ஸை வாங்கி குவிச்சு அதை டிக்டாக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் அதை ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அதன் மூலம் அதை பார்த்த இந்த நடுத்தர வர்க்கத்திற்கு, இந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கு கோபம் அதிகமாச்சு. அதாவது நாங்க இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நீங்க வந்து இவ்வளோ ஜாலியா இவ்வளோ லக்ஸுரி ஐட்டம்ஸ் வாங்கிட்டு இருக்கீங்களே, லக்ஸுரி கார்ஸ் என்ன, லக்ஸுரி பைக்ஸ் என்ன, லக்ஸுரி வீடுகள் என்ன, அவங்களோட ஆடம்பர செலவுகள், உணவகங்களுக்கு போறது, இது எல்லாம் போடுறது போட வந்துட்டு இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த ரோம் தீப்பிடிச்சல எரியறப்ப வந்து பிடில் வாசிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி அந்த கோபம் மக்கள் மனசுல ஏறிட்டே இருந்துச்சு. ஸோ முதல்ல வந்து இந்த எக்கனாமிக் ரீசன்ஸ், வேலையில்லா திண்டாட்டம், ரெண்டாவது வந்து இந்த Nepo Kids, இது ரெண்டும் அவங்க கோபத்தை அதிகப்படுத்திட்டே இருந்துச்சு. இதெல்லாம் வந்துட்டு இருக்கிறப்ப இந்த இதை நினைச்சு அதிருப்தியா அங்கங்க Protest நடந்துட்டு இருக்கிறப்போ அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க இந்த பேனை கொண்டு வந்தாங்க. ஏன்னா இந்த கிட்ஸ், இந்த Gen Z தலைமுறை அப்படின்னு சொல்லக்கூடிய முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் என்ன பண்ணாங்கன்னா நிறைய சோசியல் மீடியாவை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி தானே நீங்க இவ்வளவு தகவலை பண்ணி இதை வச்சுதான் Protest பண்றீங்க, அதை பேன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுதான் இவங்க பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுதான் இப்போ பேக் ஃபயர் இருக்கு. ஸோ அதனாலதான் இப்படி எரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்போ கடந்த ஐந்து நாட்களாக வந்துட்டு போலீஸ் வந்து ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா இதுக்கு முன்னால வந்து அவங்க இப்படி அட்டாக் பண்ணி ஆரம்பிச்சு இருபது பேர் கொன்னதுனாலதான் இன்னும் பெருங்கோபம் கொண்டு மக்கள் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த முன்னாள் பிரதம மந்திரி ஆகட்டும், முன்னாள் பிரதம மந்திரி மனைவி ஆகட்டும், முன்னாள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எல்லாத்தையும் வந்து துரத்தி துரத்தி அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்துட்டு இப்போதைக்கு வந்து எங்க இருக்காங்க, இதெல்லாம் ஒளிஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இதுக்கு அடுத்த என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு வந்து சொல்யூஷன் எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இதுக்கான இப்போ இருக்கிற பார்லிமெண்ட்ரி பொசிஷன் படி பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸ் பார்ட்டியும் கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் தான் பெரும்பான்மையான வாக்குகளை பெற்றிருக்காங்க. ஆஹ் இதுக்கு அடுத்ததுக்கு வேற யாரும் மெஜாரிட்டியார் ஒரு கட்சி இல்லை. ஸோ இப்போதைக்கு வந்து ஜனாதிபதி ஆட்சி மாதிரி ஜனாதிபதி தான் பண்ணிட்டு இருக்காரு, ரூல் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா பிரதமர் வந்து ரிசைன் பண்ணிட்டாரு. ஸோ அவர் ரிசைன் பண்ணாருன்னா முக்கால்வாசி மற்ற பார்ட்டி மெம்பர்ஸும் அதோட ரெசிக்னேஷன் கொடுப்பாங்க சீக்கிரம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதனால இப்போ பிரைம் பிரசிடென்ட்டுக்கு வந்து அவரோட கையில ஒன்றும் எடுக்க முடியாது. திரும்பி மன்னராட்சிக்கு திரும்புமா அப்படின்னா அதுக்கும் சாத்தியக்கூறுகள் இல்லை. அங்க இருக்கிற மக்கள் வந்து கிளியரா வந்து இந்த Gen Z மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் தான் வேணும், நாங்கள் எலெக்ஷன் வச்சு நாங்கள் எங்களோட கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்துக்கிறோம்னு சொல்றாங்க. இதுல முக்கியமா என்னன்னா அவங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு லீடர் இருக்காங்களான்னு கேட்டா அங்கங்க சிறு சிறு லீடர்ஸ் இருக்காங்க. ஸோ திடீர்னு ஒரு ஹிப்ஹாப் பாடகரை காட்டுறாங்க, திடீர்னு பார்த்தா ஒரு ஸ்டூடெண்ட்டை காட்டுறாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு இதுக்கு முன்னால பொலிட்டிக்கலா அவங்க வந்து இன்வால்வ் ஆனது இல்லை. ஸோ அதனால அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, நேபாள திருப்பி முன்னெடுத்து முன்னெடுத்து செல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு திறமை இருக்கான்னு தெரியல. பட் ஆனா இன்னைக்கு என்னன்னா ஜென்சியோட கோபம் உண்மையானது. அவங்க வந்து இவ்வளவு நாள் அடக்கி வச்சது அந்த அடக்குமுறையெல்லாம் தாண்டி அவங்க வந்து கொதிச்செழுந்திருக்காங்க. ஸோ இது மாதிரி முன்ன நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண Egypt Egypt இல் இதே மாதிரி ஒரு பீப்புள் ரிவோல்ட் நடந்துச்சு. இந்த அரப் ரைசிங் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அங்கேயும் இதே மாதிரி தான் ஒரு புரட்சி நடந்துச்சு. இது கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இது முள்ள முழுசா முழுக்க முழுக்க வந்து சோசியல் மீடியாவால உந்துதல் செய்யப்பட்டு அதனாலேயே ஒருங்கிணைக்கப்பட்டு அதை யூஸ் பண்ணி ஒருங்கிணைக்கப்பட்டு வெடிச்ச ஒரு போராட்டம் தான் Egypt இல். பட் ஆனால் Egypt இல் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஒரு நிலையான கவர்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் இல்லை. ஸோ இந்த போராட்டங்களுக்கு முடிவில் என்ன ஆகும்னா ஒரு சரியான தீர்வு இல்லாத சரியான லீடர் இல்லாமல் போகப்பா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட Egypt இல் வந்துட்டு அதே சட்ட ஒழுங்கு நிலை தான் இருக்கு, அதே மக்கள் தான் இருக்காங்க, அதே கஷ்டங்கள்லாம் பட்டுட்டு இருக்காங்க. எக்கனாமிக்கலா எந்த குரோத்தும் இருக்குல்ல. ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா Sri Lanka எடுத்துக்கலாம் ஃபார் எக்ஸாம்பிள். நம்ம Sri Lanka வுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஈவன் மயான்மார் எடுத்துக்கலாம். ஆஹ் Sri Lanka லையும் இதே தான். அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா எக்கனாமிக்கலி அவங்களால தாக்கு பிடிக்க முடியல. ஆயில் ஷார்டேஜ் வந்துச்சு, அதன் மூலியமா Inflation அதிகமாச்சு. அதாவது வேலை விலைவாசி வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. மக்கள் நீங்க பார்த்துருக்கலாம், இலங்கை மக்கள்லாம் வந்துட்டு ரோட்ல பெட்ரோலுக்காக நின்ன கதையை பார்த்துருப்பீங்க. விலைவாசி எல்லாம் தாறுமாறா ஏறினது, இதில் இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாம போச்சு. ஸோ ராஜபக்சேவை தேர்ந்தெடுத்த உதச்சி தள்ளினாலும் அதுக்கடுத்து வந்த கவர்மெண்ட்னால அவங்களால சரியா அதை இன்ஃபுளுன்ஸா பண்ண முடியல. பட் அட்லீஸ்ட் அங்கே வச்சு ஒரு கவர்மெண்ட்னு இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு அவங்க முயற்சி பண்ணி மேலே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் வித்தியாசமா பார்க்கலாம். மியான்மார் அங்கேயும் அதே மாதிரி தான் போராட்டங்கள் வந்துச்சு. நம்மளுக்கு பக்கத்துல Bangladesh, Bangladesh லயும் ஹசீனா இருக்கிறப்போ வந்துட்டு அங்கேயும் இதே மாதிரி கோட்டா சிஸ்டத்தை னால ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அங்க இருக்கிற கோட்டா சிஸ்டத்தினால அதனால அதிருப்தி ஏற்பட்டு அங்கேயும் இருக்கிற கவர்மெண்ட்டையும் டாப்பிள் பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் Bangladesh ல இருக்கிற நம்மளுக்கே தெரியும், அங்கேயும் இதே மாதிரி தான் எக்கனாமிக்கலி வீக்காக தான் இருக்காங்க. ஸோ இந்த போராட்டங்கள், மக்கள் போராட்டம் அவ்வளோ பெரிய அளவு வெடிச்சு ஒரு புது ரிஜீம், புது ஆட்சியை கொண்டு வந்து வச்சாலும் கூட ஒன்றும் நடக்கல. என் பக்கத்துல இருக்கிற Pakistan எடுத்துக்கோங்க, இப்போதைக்கு ஆஹ் இம்ரான்கான் அரெஸ்ட் பண்ணப்பட்டார், அவருடைய ஆட்சி கவிழ்த்தப்பட்டது, புது அரசாங்கம் வந்துச்சு. இன்னும் கூட அவங்க வந்து எக்கனாமிக்கலி ரொம்ப வீக்கராக தான் இருக்காங்க. ஸோ இப்போ நம்மளை சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மக்கள் போராட்டம் பண்ணி எழுச்சி பண்ணி பண்ணாங்க. ஆஹ் India வில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி ஒரு எழுச்சி வந்தது, அட்லீஸ்ட் க்ளோசர் டு அதுக்கு வந்ததுன்னா அதை கொஞ்சம் தட்டு தடுத்து நிறுத்திட்டாங்க. ஒரு கவர்மெண்ட் முடிச்சுக்கிட்டு தான் சொல்லணும். ஆஹ் அது என்னன்னா இந்த உழவர்கள் போராட்டம், இப்போ பஞ்சாப் உழவர்கள் போராட்டம் வந்து இதே அளவுக்கு பெரிய லெவலில் வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. நிறைய சாறை சாறையாக மக்கள் வந்தாங்க. ஆனா அந்த சமயத்துல வந்து ஒரு ஒரு நல்ல விஷயம்னா கவர்மெண்டோட ஈகோவை விட்டு கொடுத்து இறங்கி வந்து அந்த பாலிசி எடுத்துட்டாங்க. அது இல்லாம போயிருந்தா ஒருவேளை India வில் அப்படி வெடிச்சிருக்கலாம் அப்படின்னு தான் தோணு பண்ண தோணுது. ஆஹ் வழக்கம் போல இதுக்கு வந்து வெளிநாட்டு சதி இருக்குமா அப்படின்லாம் யோசிக்கலாம். கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு அந்த ஆங்கிள் இந்த ஆங்கிள் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ வெளிநாட்டு சதி இருக்கா, உள்நாட்டு சதி இருக்கா, இல்லை அந்த மாதிரி எல்லாம் வந்தாலும் வந்து இந்த நேபாள் போராட்டம் வந்து எங்கேயும் வெளிநாட்டு சதி இருக்கிற மாதிரி தெரியல இப்போதைக்கு. எல்லாமே வந்து உள்நாட்டுல இந்த Gen Z மக்கள் அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு உணர்ச்சியை வந்து வேகுண்டு இருந்திருக்காங்க. இதற்கான தீர்வு என்ன அப்படிங்கறத வந்துட்டு யாராலும் இப்போதைக்கு சொல்ல முடியாது. பட் Gen Z அவங்களுக்குள்ளாரியே வந்துட்டு டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஸோ அதனால இன்னொரு கட்சி இருக்கு அங்க, ராஷ்டிரிய கட்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அவங்க வந்து மன்னராட்சிக்கு ரொம்ப இது பண்ற மாதிரி அவங்க தான் ஒரு பிரதான எதிர்கட்சியா இருக்காங்க. பட் ஆனா பிரதான எதிர்கட்சி அப்படின்னு சொன்னா கூட அவங்க வந்து கொலேஷன் கவர்மெண்ட்ல பாக்குறப்போ ரொம்ப குறைந்த அளவு சீட்டே வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஸோ இப்போதைக்கு வந்து பிரசிடென்ட் அவர் வந்து ஆட்சியை எடுத்துட்டு இருந்திருக்காரு. அவர் வந்து ராம் சஹாயா யாதவ் அப்படின்றவர் தான் அங்க இருக்கிற பிரசிடென்ட், ஆக்டிங் பிரசிடென்ட், அவர் தான் வைஸ் பிரசிடென்ட்டும். கே பி சர்மா ஒலி வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ அவரோட கேபினெட் ஃபுல்லா போயிடுச்சு. முன்னாள் பிரதமர்கள் எல்லாரையும் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வேணா கொஞ்சம் யோசிச்சு பண்ணிருக்கலாம். ஏன்னா எந்த ஒரு பழைய பிரதமரும் திரும்பி வராத அளவுக்கு எல்லாரையும் எல்லாரையும் அவங்களோட மனைவிமார்கள் உட்பட எல்லாத்தையும் அடிச்சிட்டு இருக்காங்க.
அது தவிர இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் இல்லை. சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிற பல தஸ்தாவேஜுகள் எல்லாம் எரிச்சு தள்ளிட்டாங்க. பார்லிமெண்ட்டும் இல்லை. ஸோ ஒரு புது கவர்மெண்ட் வர்றதுக்கு வந்து இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷம் கூட ஆகலாம். அது வரைக்கும் பிரசிடென்ட் ஆட்சி தான் பண்ணிட்டு தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். பட் அது தவிர இதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றபடி India வுக்கு இது எப்படி பாதிப்பு ஏற்படுத்தும்னு பார்த்தீங்கன்னா, India வில் இருக்கிற டூரிஸ்ட் நம்ம நிறைய பேர் அங்கே போயிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களோட அந்நிய செலாவணி அதுவும் ஒரு பெரிய பாதிப்புள்ளாக போகும். மக்கள் யாரும் போக மாட்டாங்க. நான் பார்த்த வரைக்கும் அங்கே இருந்த டூரிஸ்ட் எல்லாம் கூட சில பேர் வந்து பயந்து வெளியில ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நேபாள் போகிறது வந்து சரியான விஷயம் இல்லை. யூஎஸ், இங்கிலாந்து, India போன்ற பல நாடுகள் வந்துட்டு அங்கே டூரிஸ்ட் போகிறதுக்கான தடையும் விதிச்சிட்டாங்க. அது தவிர வந்து India இதுல வந்து இன்வால்வ் ஆகணும் ஆகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அங்க இருக்கிற மக்களோட கோபம் முழுக்க India மேல திரும்புறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஸோ India வாகட்டும் சைனாவாகட்டும் கொஞ்சம் விலகி இருந்தா பாக்குது. விழுந்தது கம்யூனிஸ்ட் கட்சியோட ரிஜிமா இருந்தா கூட சைனாவும் இதுல கொஞ்சம் விலகி இருந்தா பாக்குறாங்க. ஏன்னா இது மக்கள் போராட்டம் அப்படிங்கிறனால அந்த கோபத்தை நம்ம சம்பாதிக்க கூடாது அப்படின்னு தெளிவா இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இதுதான். அதாவது வந்து ஒரு எக்கனாமிக் கண்டிஷன்ஸ், அதாவது வேலையில்லா திண்டாட்டம், பிளஸ் அந்த நெப்போ நெப்போ கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய ஆடம்பர வாழ்க்கை, இது எல்லாத்தையும் தாண்டி சோசியல் மீடியா பேன், எங்களுடைய வாய்ஸை நீங்க எப்படி அடைக்கலாம் அப்படிங்கிற அந்த கோபமெல்லாம் சேர்ந்தா இன்னைக்கு நேபாளில் வெடிச்சிருக்கு. நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மக்களுக்காக நாம் வந்து ப்ரே தான் பண்ண முடியும். அதை தவிர வேற எதுவும் பண்ண முடியாது. பிரார்த்தனைகளை கொடுத்துட்டு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல கவர்மெண்ட் அமையும் அப்படிங்கிறத மட்டும் தான் பார்க்க முடியும். இதுதான் இன்னைக்கு நேபாளோட நிலவரம். இது போல உங்களுக்கு வேற செய்திகள், உலக செய்திகள்லாம் பார்க்கணும்னா talkJUDGE சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.